லாஸ்ட்டாக நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த பியூர் பிளாக் குட்டியோட விற்பனையை தான் பார்த்தோம். ஸோ இந்த குட்டி விற்பனை முடிஞ்சுங்க. நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மதுரைக்கு முடிஞ்சிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஒரு கருமறை குட்டி ஒன்று விற்பனைக்கு இருக்குது. அந்த குட்டியோட ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கான்டாக்ட் நம்பர் வீடியோ கொடுத்துட்டு போய் வேணுங்கிறவங்க கால் பண்ணிக்கோங்க. நாட்டுக்கடா குட்டிங்க, கருமறை குட்டி. இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டரை மாதம் ஆயிருக்குங்க. இறமையிற தரத்துக்கு வந்துருச்சு குட்டி. நம்ம எடுத்துகிட்டு போய் பால் போடணுன்னு அவசியம் இல்லை, இறை போட்டால் போதும். கொம்பு எல்லாமே வரக்கூடிய குட்டி தான். நல்லா செக் பண்ணியாச்சு. ஸோ தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கிடாவோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாய்க்குனா ஃபைனலாக கொடுத்துடலாம். ஸோ வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாம். டிரான்ஸ்போர்ட் வசதி எல்லா ஊர்களுக்குமே இருக்குது.
குட்டி இப்போ தென்காசியில் இருக்குது. நேரில் வந்து பார்த்து எடுக்கணும்னு நினைக்கிறவங்க நம்பருக்கு கால் பண்ணி டேரெக்டாக வந்து பார்த்து எடுத்துக்கோங்க.